முக்கிய இன்றைய வக்பாரிய சட்டசோதாவின் நகலை எரித்து தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் போராட்டம் மேற்பட்டோர் கைது ராமநவமியை ஒட்டி பஞ்சவடி ஆஞ்சநேயருக்கு இரண்டாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் ஆட்டிசம் விழிப்புணர்வு மாரத்தான் மருத்துவர்கள் மாணவர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெரியார் திராவிட கழகத்தினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர் மத்திய அரசு கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் வக்பு சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்தது இதற்கு எதிர்க்கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் இந்த நிலையில் புதுச்சேரியில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் அண்ணா சாலை காமராஜர் சாலை சந்திப்பில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நகலை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் மருத்துவர்கள் மாணவர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு சபாநாயகர் கொடியசைத்து கருவுற்றி இருக்கும் காலத்தில் பெண்களிடம் மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் அது ஆட்டிச குறைபாடு கொண்ட குழந்தைகள் உருவாவதற்கு வித்திடும் என்று சொல்லப்படுகிறது இது குழந்தைகளின் மூளை வளர்ச்சியில் ஏற்படும் குறைபாடு ஆட்டிசம் என்று அழைக்கப்படுகிறது இதனை தமிழில் மதி இருக்கம் என்பார்கள் இது ஒரு நோய் கிடையாது குறைபாடு என மருத்துவர்கள் கூறுகின்றனர் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டவர்களை வளர்த்தெடுக்கும் பொறுப்பு இந்த சமூகத்திற்கு இருக்கிறது அதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் இரண்டாம் தேதி உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினமாக கடைப்பிடிக்கப்படுகிறது இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள தனியார் ஆட்டிசம் சிகிச்சை மையம் சார்பாக விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது கடற்கரை சாலையில் துவங்கிய இந்நிகழ்ச்சியை சபாநாயகர் செல்வம் கொடியசைத்து துவக்கி வைத்தார் இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கடற்கரை சாலையில் இருந்து புதுச்சேரி நகர பகுதி என நான்கு கிலோமீட்டர் தூரம் ஓடி ஆட்டிசம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் ராம நவமியை முன்னிட்டு புதுச்சேரி அடுத்த பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது அதில் இரண்டாயிரம் லிட்டர் பால் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு முப்பத்தி ஆறு அடி ஆஞ்சநேயர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் ராம நவமி விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு ஆஞ்சநேயர் கோவில்களில் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்று வருகிறது இந்த நிலையில் புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் பஞ்சவடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் உள்ள முப்பத்தி ஆறு அடி ஆஞ்சநேயர் சுவாமிக்கு இரண்டாயிரம் லிட்டர் பால் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட பன்னீர் சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ ராமமூர்த்திக்கு பூர்ணகுதி நடைபெற்று கடப்புறப்பட்டது மேலும் விசேஷ மூல மந்திரம் யாகம் உள்ளிட்டவை நடந்தது அதனைத் தொடர்ந்து நூற்றி ஆறு திவ்ய தரிசன நிலங்களுக்கு யாத்திரையாக சென்று ராமர் பாதத்திற்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது மேலும் மாலை சீதா திருக்கல்யாண உற்சமும் நடைபெற்றது என கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது ரெடியார்பாளையம் காவல்லை நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் வம்பாக்கிரபாளையத்தைச் சேர்ந்த இருதய மேரி என்பவர் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணனிடம் சொத்து பிரச்சினை சம்பந்தமாக புகார் அளித்துள்ளார் புதுச்சேரியில் காவல்துறை சார்பில் பொதுமக்களின் நலன் கருதி பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இதன் அடிப்படையில் வாரந்தோறும் நடைபெறுகின்ற மக்கள் மன்றம் கூட்டத்தில் பொதுமக்கள் காவல்துறை உயர் அதிகாரிகளை எளிதில் சந்தித்து காவல் நிலையத்தில் தீர்வு காண முடியாத பல்வேறு பிரச்சினைகளுக்கு காவல்துறை தலைமை அதிகாரிகளை நேரில் சந்தித்து புகார் அளித்து அதன் அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு தீர்வு காணப்படுகிறது இதனையடுத்து ரெடியார்பாளையம் காவல் நிலையத்தில் புதுச்சேரி சட்டம் மற்றும் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணனிடம் வம்பாக்கிரப்பாளையத்தை சேர்ந்த இருதய மேரி என்பவர் சொத்து பிரச்சினை காரணமாக பலமுறை உதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் எஸ்எஸ்பி கலைவாணனை சந்தித்து சொத்து பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என புகார் மனு ஒன்றை அளித்தார் இதனை பெற்றுக்கொண்ட காவல்துறை தலைமை அதிகாரிகள் இந்த புகார் சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தனர் மக்கள் மன்ற கூட்டத்தில் காவல் கண்காணிப்பாளர் காவல் நிலைய ஆய்வாளர்கள் உதவி ஆய்வாளர்கள் உடனிருந்தனர் விளிநூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ அதிகார நந்திக்கு சுயசாம்பிகை திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது புதுவை மாநிலம் வில்லினூர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தொருள் இருக்கும் ஸ்ரீ அதிகார நந்திக்கு சுயசாம்பிகை திருக்கல்யாண உற்சவம் மாலை நான்கு மணி அளவில் நடைபெற்றது இதில் அதிகார நந்திக்கு பால் தயிர் இளநீர் சந்தனம் பன்னீர் விபூதி தேன் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து அதிகார நந்திக்கு திருக்கல்யாண உற்சவம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர் இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ கோபிகா தலைமை தாங்கினார் ஆலய நிர்வாக அதிகாரி திரு காமேஸ்வரன் முன்னிலை வகித்தார் நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது ரயில்வே விரிவாக்க திட்ட பணியின் போது பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்த சாலை துண்டிப்பு அதிகாரிகளுடன் எதிர்க்கட்சி தலைவர் சிவா பேச்சுவார்த்தை தென்னக ரயில்வே திருச்சி மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளான புதுச்சேரி விலையனூர் சின்னபாபு சமுத்திரம் வளவனூர் விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் ரயில்வே பாதை விரிவாக்க பணியும் ரயில்வே துறைக்கு சொந்தமாக உள்ள இடங்களை அளவீடு செய்து மதில் சுவர் அமைக்கும் பணியும் கடந்த இரண்டு மாதங்களாக நடைபெற்று வருகிறது இதில் வெளிநூல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுநகர் புதுத்தெருவில் சுமார் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக மக்கள் பயன்பாட்டில் இருந்து வரும் சாலையை ரயில்வே துறைக்கு சொந்தம் என கூறி அளவீடு செய்தது இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர் பின்னர் இது தொடர்பாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள் ரயில்வே அதிகாரிகளிடம் மக்கள் பயன்பாட்டில் உள்ள சாலை சுமார் ஐந்து அடி அளவிற்கு விட்டுவிட்டு மதில் சுவர் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் இந்த நிலையில் ரயில்வே அதிகாரிகள் பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்த தார்சாலையை பொக்லைன் இயந்திரம் மூலம் துண்டித்து கான்கிரீட் பில்லர் எழுப்ப அடித்தளமிட்டனர் இதுகுறித்து தகவல் அறிந்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சம்பந்தப்பட்ட இடத்திற்கு பாதிக்கப்பட்ட மக்களுடன் நேரில் சென்று தென்னக ரயில்வே திருச்சி மண்டல மேலாளர் புதுச்சேரி ரயில்வே மேலாளர் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்பொழுது ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் வசிக்கும் பகுதிக்கு செல்லும் சாலையை துண்டித்திருப்பதும் அவசர காலத்தில் ஆம்புலன்ஸ் தீயணைப்பு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்படுத்தி உள்ளதும் கண்டிக்கத்தக்கது என்றும் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் ரயில்வே நிர்வாகம் மதில் சுவர் அமைக்க வேண்டும் என்றும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினால் போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என்று தெரிவித்தார் பின்னர் ரயில்வே அதிகாரிகள் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் மதில் சுவர் அமைப்பதாக உறுதியளித்தனர் அதன் பின்னர் அனைவரும் கழிந்து சென்றனர் இதனால் சுல்தான்பேட் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது ஊசுடு தொகுதி கோபாலன் கடை பகுதியில் பாஜக சார்பில் தேசிய மகளிர் தின விழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது நாடு முழுவதும் கடந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதி தேசிய மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது இதில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமானத்தம் சேந்தநத்தம் உள்ளிட்ட மகளிர் தின விழா சிறப்பான முறையில் கடந்த மாதம் கொண்டாடப்பட்டது இதனையடுத்து ஊசுடு தொகுதியில் மூன்றாவது நிகழ்வாக கோபாலன் கடை பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி ஊசுடு பாஜக மகளிரணி சார்பாக மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது இதில் மகளிருக்கான நாற்காலி போட்டி கொக்கோ லெமன் ஸ்பூன் தண்ணீர் நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது மகளிரணி தலைவி மல்லிகா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர் முரளி பொது செயலாளர் சிவசங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இளைஞரணி தலைவர் உலகநாதன் மகளிரணி துணைத்தலைவி உதயா ஊர் முகேஸ்தர்கள் கௌரவத் தலைவர் சாரங்கபாணி சுப்பு கிளை தலைவர்கள் மணிகண்டன் அம்சா பொறுப்பாளர் சிங்காரவேல் மகளிரணி நிர்வாகிகள் லக்ஷ்மிகாந்தம் தனலக்ஷ்மி லக்ஷ்மி எழிலரசி ராஜேஸ்வரி சந்திரா மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொகுதி பாஜக மகளிர் அணியினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பங்கூர் பகுதியில் மண்டல பொறுப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் பாஜக ஸ்தாபன தினம் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி பாஜகவின் ஸ்தாபன தினம் கொண்டாடப்படுகிறது இதையடுத்து எட்டு நாட்கள் வரை பாஜகவினர் இந்த ஸ்தாபன தினத்தை கொண்டாடுகிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியின் நாற்பத்தி நான்காவது ஸ்தாபன தினத்தை சிறப்பாக கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பங்கூர் பகுதியில் மண்டல பொறுப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் கொடி ஏற்றி ஸ்தாபன தினம் கொண்டாடப்பட்டது இந்நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்கள் கந்தன் ஐயா கண்ணு இருசப்பன் வாசு பஞ்சமூர்த்தி காமராஜ் தேவநாதன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் ஸ்தாபன தினத்தை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்பும் மற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் திருவுருவ படம் அச்சிட்ட ஷர்ட்டும் வழங்கப்பட்டது புதுச்சேரியில் பணி நிரந்தரம் செய்ய கோரி கடந்த நான்கு நாட்களாக தொடர் போராட்டம் நடத்தி வந்த ஒப்பந்த ஆசிரியர்களை அழைத்து முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சுவார்த்தை நடத்தி பணி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர் புதுச்சேரி அரசு முன்மழலைகள் பள்ளிகள் முதல் உயர்நிலை பள்ளிகளில் பணிபுரிய கடந்த ஆட்சியில் இருநூற்றி எண்பத்தி எட்டு ஆசிரியர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணி அமர்த்தப்பட்டனர் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் இவர்களுக்கு ஆண்டுதோறும் பணி நீட்டிப்பு வழங்கி வந்த நிலையில் ஆசிரியர்களுக்கு இந்த ஆண்டு பணி நீட்டிப்பு வழங்கப்படவில்லை தங்களுக்கு பணி நீட்டிப்பு வேண்டும் ஆண்டுதோறும் பணி நீட்டிப்பு கோரி போராட வேண்டியுள்ளதால் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி ஒப்பந்த ஆசிரியர்கள் சட்டமன்றம் அருகே கடந்த நான்கு நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர் இந்த நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி ஒப்பந்த ஆசிரியர்களின் பிரதிநிதிகளை அழைத்து சட்டமன்றத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி தான் அரசு ஊழியர்களுக்கு எதிரானவன் அல்ல என்றும் திங்கட்கிழமை தலைமை செயலருடன் பேசி நீட்டிப்பு வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த அவர் போராட்டத்தை கைவிடவும் அறிவுறுத்தினார் முதலமைச்சர் ரங்கசாமியின் உறுதியளித்ததை ஏற்றுக்கொண்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர் கோடைக்கால வெப்பத்தினை சமாளிக்கும் வகையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் வெளியினூர் தலைமை கழக அலுவலகத்தில் நீர்மூர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது தற்போது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கோடைவேளின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் சமூக சேவகர்கள் அரசியல் பிரமுகர்கள் பல்வேறு இடங்களில் நீர்மூர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் வெளியினூர் தலைமை கழக அலுவலகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் நீர்மோர் பந்தில் திருப்பு விழா நடைபெற்றது இதில் பொதுமக்களுக்கு நீர்மோர் தர்பூசணி இளநீர் உள்ளிட்ட குளிர்ச்சியூட்டும் பழங்கள் வழங்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி இணை செயலாளர்கள் காமாட்சி லாவண்யா துணை செயலாளர்கள் கலைவாணி முனியன் பொருளாளர் கணேசன் அணி செயலாளர்கள் டாக்டர் சிலம்பரசன் காண்டிபன் ஜான்சன் முருகன் சிவகுமார் தனவேல் தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமாரவேல் ராமச்சந்திரன் செல்லா என்கிற தமிழ்ச்செல்வன் களியமூர்த்தி கண்ணதாசன் முருகன் அண்ணாமலை மற்றும் சுப்புலட்சுமி அமலா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர் உருவையாறு ஸ்ரீ அம்மன் திருக்கோவில் ஸ்ரீ அர்ஜுனர் ஸ்ரீ அம்மன் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது புதுவை மாநிலம் உருவையாறு கிராமம் அருள்மிகு பாப்பாத்தி அம்மாள் என்கிற ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக ஸ்ரீ அர்ஜுனர் ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கல்யாண உற்சவம் வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் ஒழிக்க திருமாங்கல்யம் அணிவிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது இதில் திரளான பக்தர்கள் மற்றும் ஏழாம் நாள் உபயதாரர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ அர்ஜுனர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் உற்சவ வீதி உலா நடைபெற்றது நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உருவையாறு கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர் பாஜகவின் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்க நாள் காரைக்காலில் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம் பாஜகவின் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்க நாள் நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இதனொரு ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் வடக்கு தொகுதிக்கு உட்பட்ட அன்பு பகுதியில் மாவட்ட பாஜக ஓபிசி அணி தலைவர் கார்த்திகேயின் ஏற்பாட்டில் மாவட்ட பாஜக பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் பாஜக கொடியினை ஏற்றி வைத்து கட்சியின் ஸ்தாபகர்கள் தீனதயால் உபாத்யாயாவின் திருவுருவ படத்திற்கு தூவி மரியாதை செலுத்தினர் அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது தொடர்ந்து அப்பகுதி மாணவர்கள் நூறு பேருக்கு நோட்டு பேனா பெண்களுக்கான சுகாதார பெட்டகம் வழங்கி கட்சியின் நாற்பத்தி ஐந்தாவது தொடக்க நாள் கொண்டாடப்பட்டது இந்நிகழ்ச்சியில் மாநில தொழில்துறை இணை அமைப்பாளர் சுரேஷ் கண்ணா ஓபிசி அணி மாவட்ட செயலாளர் நீலமேகம் அமைப்புசாரா தொழிலாளர்களின் மாவட்ட தலைவர் ஞானவேல் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர் பங்குனி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லினூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது ஒவ்வொரு மாதம் பூசத்தின் போதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம் அதன் ஒரு பகுதியாக பங்குனி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லினூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது நிகழ்ச்சியில் தேங்காய் சித்தர் சுவாமிகள் கோவிலின் கோவில் நிர்வாகி ஆறுமுகம் மற்றும் தக்ஷணாமூர்த்தி ரகுராமன் ராஜகோபால் ஆடிட்டர் சந்திரசேகர் விஜய் செல்வி விஜயா அமுதா ஐஸ்வர்யா மற்றும் வள்ளலார் சுவாமிகளின் அருள் தொண்டர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர் இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர் விழுப்புரம் மாவட்டம் கோட்டகுப்பத்தில் பாஜக கட்சி துவக்க விழா நவமி மற்றும் பல்வேறு கட்சியில் இருந்து விலகியவர்கள் பாஜகவில் இணைத்தல் ஆகிய முப்பெரும் விழா நடந்தது விழுப்புரம் மாவட்டம் கோட்டகுப்பம் நகர பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி துவக்க விழா ராமநவமி மற்றும் பல்வேறு கட்சியினை சேர்ந்தவர்கள் பாஜகவில் இணைத்தல் ஆகிய முப்பெரும் விழா நடந்தது விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் கே ஆர் விநாயகம் ஆலோசனையின்படி கோட்டகுப்பம் ஸ்ரீ பரமேஸ்வரர் கோவில் வளாகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் எத்ராஜ் முன்னிலை வகித்தார் இவ்விழாவில் பாஜக மாநில தலைமை பேச்சாளர் பிரேம்ஜி தலைமையில் ராம நவமியை ஒட்டி பாஜகவினர் கோவில் வளாகத்தை சுத்தம் செய்தனர் அதனைத் தொடர்ந்து நடந்த இணைப்பு விழா நிகழ்ச்சியில் கோட்டகுப்பம் நகர பாஜக தலைவர் முருகவேல் வரவேற்பு பாஜக தலைமை பேச்சாளர் பிரேம்ஜி தலைமை தாங்கினார் இதில் மரக்கானம் ஒன்றியம் நடுக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த திமுக தொண்டரணி நிர்வாகி தொழிலதிபர் மணிகண்டன் திருச்சிட்டம்பலம் கூற்றோட்டை சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர் ஜேக்கப் மற்றும் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி வந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர் இந்நிகழ்ச்சியில் கோட்டக்குப்பம் நகர நிர்வாகிகள் இளஞ்செழியன் சென்னி செந்தில் தென்னரசு வினோத் ஆகியோர் கலந்து கொண்டனர் பாஜக ஸ்தாபன தினத்தை ஒட்டி அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது மீண்டும் இன்றே முக்கிய நிகழ்வுகள் வக்பு வாரிய சட்ட மசோதாவின் நகலை எரித்து தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் போராட்டம் மேற்பட்டோர் கைது நவமியை ஒட்டி பஞ்சவடி ஆஞ்சநேயருக்கு இரண்டாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் ஆட்டிசம் விழிப்புணர்வு மாரத்தான் மருத்துவர்கள் மாணவர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு க்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்